இன்றைய ஐந்து முக்கிய செய்திகள். கடந்த 2024ஆம் ஆண்டை விட இவ்வாண்டு அதிகமான பட்டதாரிகள் பல்கலைக்கழக படிப்பை முடித்தவுடன் வேலையில் சேர்ந்துள்ளனர். புதிதாக பட்டம் பெற்ற 9,000க்கும் மேற்பட்ட உள்ளூர்வாசிகள் பணியில் சேர்ந்தனர். சென்ற ஆண்டில் கிட்டத்தட்ட 8,600 பட்டதாரிகளுக்கு படிப்பை முடித்ததும் வேலை கிடைத்தது. இவ்வாண்டு ஆகஸ்ட் மாதத்தில் சிங்கப்பூரின் ஏற்றுமதி 11.3 விழுக்காடு வீழ்ச்சி கண்டது. மின்னணு மற்றும் மின்னணு சாரா பொருள்களின் மீது அமெரிக்கா விதித்துள்ள புதிய வரிகளே அதற்கு முக்கிய காரணமாக சொல்லப்படுகிறது. சிங்கப்பூர் ஆயுதப்படையை சேர்ந்தவர் என ஆள்மாறாட்டம் செய்து முன்பணம் செலுத்தாமல் அதிக அளவில் போலியாக மலர்களுக்கும் உணவுப் பொருள்களுக்கும் தருவிப்பு ஆணை செய்ததாக 22 வயது பெண் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கையை சேர்ந்த விஸ்வ மாதவி என்ற அப்பெண் மத்திய காவல்துறை பிரிவின் விசாரணை காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பண மோசடிக்கு உடந்தையாக இருந்த குற்றங்கள் தொடர்பில் எச்சரிக்கப்பட்ட, தண்டிக்கப்பட்ட அல்லது விசாரணையில் இருப்பவர்களுக்கு புதிய தொலைபேசி இணைப்புகள், வங்கி மற்றும் தேசிய அடையாள சான்றளிப்பு சேவைகளை பெறுவதிலிருந்து தடை விதிக்கப்படலாம். சிங்கப்பூர் மனநலக் கழகம் 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரை நடத்திய ஆய்வில் ஒருவரின் தற்கொலைக்கு முன்பாக அறிகுறிகள் தென்படுகின்றன என்று கண்டறியப்பட்டுள்ளது. தற்கொலை செய்து கொண்டோர் அதற்கு முன்னரும் தற்கொலை முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளதும் சமூக ஊடகங்களில் வினோதமாக பதிவிட்டுள்ளதும் ஆய்வில் தெரியவந்துள்ளது. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து Tamil Murasu உடன் இணைந்திருங்கள். Tamil Murasu க்காக கீர்த்திகா ரவீந்திரன்.